ஹலோ மக்களே எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருச்சி கோர்ட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே எதுக்காக வந்திருக்கோம்னா நீங்கள் பயப்படுற மாதிரி ஒன்றும் கிடையாது, சாப்பிட தாங்க வந்திருக்கோம். திருச்சி கோர்ட்டுக்குள்ளே ஒரு கேண்டீன் இருக்குது. இவங்க என்னென்ன ஃபுட்டு தராங்கன்ட்டு எனக்கு ஐடியாவே இல்லை. உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குன்ட்டு நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க போகலாம். வணக்கண்ணே, உங்கள் பேர்?
ஆ வணக்கம் சார். என் பேர் சாதிக்கலி.
ஓகேண்ணே. எத்தனை வருஷமாக இந்த கடை ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு ஒன்றரை வருஷமாச்சு நான் ஆரம்பித்து.
ஒன்றரை வருஷமாக.
ஆமாம்.
என்னென்ன கொடுக்குறீங்க?
காலை டிஃபனு இட்லி, பொங்கல், பூரி,
ஓகே.
எக்ஸ்ட்ரா சேமியா, உப்புமா இது மாதிரி கொடுக்குறோம்.
ம் ஓகே. மதியானம்
மதியானம் வந்து பார்த்திங்கன்னா மீல்ஸு, வெரைட்டி ரைஸு.
ம் மீல்ஸ் எவ்வளோ?
மீல்ஸ் எண்பது ரூபா கொடுக்குறோம்.
எண்பது ரூபா. இது வெரைட்டி ரைஸ்லாம்?
முப்பது ரூபா கொடுக்குறோம்.
Okay okay. ஸ்நாக்ஸில் என்ன கொடுக்குறீங்க?
ஸ்நாக்ஸில் வந்து வடை, பஜ்ஜி, போண்டா டிஃப்ரெண்ட் டைப்ஸில் கொடுக்குறோம்.
ம்
ஆறு ரூபான்னு கொடுக்குறோம்.
okay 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 okay.
pakora இருபது ரூபான்னு கொடுக்குறோம். இல்லாமல் சுண்டல், பாயாசம், கேசரி எல்லாம் இருபது ரூபா தான்.
ம் ம் சரி சரி. ரெகுலராக இந்த மாதிரி க்ரௌட் இருக்கும் எப்பயுமே?
எப்போதுமே க்ரௌடாக தான் இருக்கும்.
சரி, okay okay
அந்த பிரேக் ஹவர்ஸில் கொஞ்சம் இதாக இருக்கும். அப்புறம் ஓரளவு நார்மலாக வந்துடுவாங்க.
okay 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 okay. சரி, நானும் எதுக்காக வந்திருக்கேன்னா சாப்பிட்டு எப்படிங்க பார்க்கலாம் தான் வந்தேன்.
ம் சாப்பிடுங்க நல்லா.
கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நீங்களும் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நம்ம இதை ஆ கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணி கொடுங்க.
ஓகே, கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
நல்லா பண்ணிகிட்ருக்கோம். ஆமாம்.
ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இடத்த பிடிச்சி உட்காந்தாச்சு. செம்ம க்ரௌடு. இப்போ தான் கொஞ்சம் க்ரௌடு குறைஞ்சிருக்கு. நான் வந்து ஒரு மீல்ஸ் வாங்கியிருக்கேன். இது வந்து லிமிட்டு அன்லிமிட்டெட் அப்படிலாம் இல்லை, நம்ம எவ்வளோனாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸுக்கு வந்து அப்பளம் கொடுக்குறாங்க, கூட்டு பொரியல் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து சாம்பார், ரசம், வத்த குழம்பு. ஃபஸ்ட்டு மீல்ஸில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே சாம்பார் தான் போட்டு சாப்பிட்றோம் எல்லாம். சாம்பார் கொஞ்சம் ஊற்றியாச்சு. அப்பா செம்ம சூடாக இருக்கே.
சார் ஊறுகாய் இருக்குது.
ஆ நான் எடுத்துக்கிறேன். அப்பா நல்லா கொதி கொதிக்கே இருக்குது. சாப்பிடுவோமா? ம் நல்லா அந்த சாம்பார் ஃப்ளேவர் செம்மையாக இருக்குது. அப்பளம் சூப்பரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஊற்றிக்கிறேங்க.
இல்லை இல்லை ஊற்றிக்கங்க, ஏன்னா எட்டை இருக்குது அதுக்கு தான்.
ஆ வத்த குழம்பு, வத்த குழம்பா புளி குழம்பா நல்லா தண்ணியாக தான் இருக்குது. ஆனால் டேஸ்ட் எப்படின்னு தெரியல. முட்டைகோஸ் பொரியல் ம் சூப்பராக இருக்குது. வத்த குழம்பு போட்டு சாப்பிட்றேன்.
ஏய், பார்க்க லிக்விடாக இருந்தாலும் டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. புடலங்காய் ரசத்துக்கு சாப்பாடு கொஞ்சமாக போட்டு ஃபைனலாக ரசத்தை முடிக்கிறோம். தக்காளி ரசம்னு நினைக்கிறேன், தக்காளி தான் அதிகமாக இருக்குது. ஆஹா, ரசம் வாசம் நல்லா கம கமக்குது. நம்ம மீல்ஸ் வந்து எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. புதினா சாதம், தயிர் சாதம், இந்த மீல்ஸுக்கு வந்து உருளைக்கிழங்கும் கொடுக்குறாங்க. ஐயோ, இந்த பக்கோடா பார்த்தீங்கன்னா ஆனியன் பக்கோடா இருபது ரூபா பிளேட்டு. வா, நல்லா கிறிஸ்பியாக இருக்கே.
சாப்பாடு புதினா சாதம், தயிர் சாதம், அரை சாப்பாடு. உங்களுக்கு தயிர்.
இந்த வெரைட்டி ரைஸ்லாம் ஃபுல்லாக சாப்பிட முடியாதனால இதுலேயே கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்த்துறேன்.
நவருங்க இங்கிட்டு இழுத்து போட்டு வந்துடுறேன். நான் அங்கிட்டு போய்
அருமையாக இருக்குது. ஆனால் இது வந்து லிமிட் தான் நினைக்கிறேன். இந்த ஒரு கப்பு தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். முப்பது ரூபா. தயிர் சாதம் நல்லா கட்டியாக இருக்குது. ஆனால் இந்த டைமுக்கு புளிக்கு தான் தெரியல, பார்ப்போம். புளிக்கெல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. கரெக்டாக உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆஹா, உருளைக்கிழங்கு சான்ஸே இல்லைங்க. நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் மீல்ஸ்லாம் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா கோர்ட்டுக்குள்ளே சைலண்ட்டாக வந்துட்டு நீட்டாக சாப்பிட்டு போகலாம். இதோட லொக்கேஷன் வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் திருச்சி கோர்ட்டுக்குள்ளே வந்து கேன்டீன் எங்கே இருக்குன்னு கேட்டாலே சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம current Kambi channel subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.